தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் தமிழ் பொது வேட்பாளர் திரு ப. அரியநேத்திரன் அவர்கள் இன்று காங்கேசன்துறையிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி தன் பிரச்சார பணிகளை முன்னெடுக்கின்றார். கிராமம் கிராமமாக ஒவ்வொரு மக்கள் மையங்களிலும் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. சில சமயங்களில் மக்களோடு நேரடியாக உரையாடியும் வருகின்றார். இவ்வாறு பொலிகண்டியில் இருந்து பொத்துவில் வரையிலும் கிராமங்கள் தோறும் அவர் பயணம் செய்வார். துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்படும், மக்களோடு நேரடியாக உரையாடப்படும். தமிழ் பொது வேட்பாளரை இந்த முறை தமிழர்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். ஜனாதிபதி முறைமை கடந்த 46 ஆண்டுகளாக நடைமுறையில் உண்டு. இதுவரை 8 ஜனாதிபதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2009க்கு முன்னுக்கு 5 ஜனாதிபதிகள், 2009க்கு பின்னுக்கு 3 ஜனாதிபதிகள். இந்த 8 ஜனாதிபதிகளுமே தமிழ் மக்களுக்கு எதை பெற்றுத் தந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், 2009க்கு முன்னுக்கு இருந்த ஜனாதிபதிகள் தமிழ் மக்களுக்கு போரையும் இடப்பெயர்வையும் புலப்பெயர்வையும் துன்பங்களையும் தான் தந்திருக்கிறார்கள். 2009க்கு பின்னுக்கு வந்த 3 ஜனாதிபதிகளும் அதில் தமிழ் மக்களின் வாக்குகளால் வென்ற ஜனாதிபதிகள் உட்பட அனைவருமே தமிழ் மக்களுக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தந்தது மட்டுமல்ல, இன அழிப்பு செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நிலப்பறிப்பு, சிங்கள பௌத்த மயமாக்கல் உள்ளிட்ட இன அழிப்பு செயற்பாடுகள் மட்டக்களப்பில் மேய்ச்சல் தரையில் இன்றைக்கு நான் கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது ஒரு பசு கொல்லப்படும். அதுபோல திருகோணமலையில் மேடான இடங்களில் நான் கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது எங்கே ஒரு விகாரைக்கு செங்கல் வைக்கப்படும். குருந்தூர் மலையில், வெடுக்குநாரி மலையில் என்று எல்லா இடங்களிலும் நிலப்பறிப்பும் சிங்கள பௌத்த மயமாக்கலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. அதாவது 2009க்கு பின்னரும் இன அழிப்பு செயற்பாடுகள் வெவ்வேறு வடிவங்களில் முன்னெடுக்கப்படுகின்றன. இப்படிப்பட்டதொரு பின்னணியில் தமிழ் மக்கள் இதுவரை 8 ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்து எதையுமே பெறவில்லை. எனவே தமிழ் மக்கள் இந்த முறை வித்தியாசமாக யோசித்து இலங்கை தீவுக்கு, அதாவது தென்னிலங்கைக்கும் வெளி உலகத்துக்கும் ஒரு வித்தியாசமான செய்தியை கொடுப்பது என்று தீர்மானித்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள். கடந்த 8 ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் நாங்கள் அரசாங்கம் உருவாக்கி தந்த தேர்தல் வெளிக்கு பதில் வினையாற்றினோம். இந்த முறை நாங்கள் ப்ரோ ஆக்டிவாக, அதாவது செயல்முனைப்போடு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறோம். அந்த அடிப்படையில் ஒரு பொதுத்தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். பொதுத்தமிழ் வேட்பாளர் எனப்படுகிறவர் தமிழ் பொது நிலைப்பாட்டின் அடையாளம். தமிழ் பொது நிலைப்பாடு என்பது தமிழ் ஐக்கியம். தமிழ் ஐக்கியத்தை பொறுத்தவரை கடந்த 15 ஆண்டுகளிலும் நம்பிக்கையூட்டும் ஒரு தொடக்கம் இது. இந்த தொடக்கத்தை தொடர்ந்தும் பலப்படுத்தி கொண்டு போவதன் மூலம் தமிழ் அரசியலில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் திட்டவட்டமாக நம்புகின்றன.
இன்றைக்கு நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் சிவாஜிலிங்கம் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தமிழ் பொது கட்டமைப்புன்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்த்துத்தான் கட்டமைப்பு தொடர்ந்து பயணிப்பதா அல்லது வெளியேறுவதா என்கின்ற முடிவுக்கு வரப்போவதாக கூறியிருக்கிறார். எப்போது தேர்தல் விஞ்ஞாபனம்,
தேர்தல் விஞ்ஞாபனம் அநேகமாக சில நாட்களில் வெளியிடப்படும்.
என்ன விடயங்கள் குறிப்பாக உள்ளடக்கப்பட இருக்கிறது?
அது தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற விடயத்தில் விட்டுக் கொடுப்பிருக்காது. ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான ஒரு தீர்வு தான் முன்வைக்கப்படும்.